பன்றியை எடுத்தார், அறுத்தார், காய்ச்சினார், அம்பில் கோர்த்தார், பல்லுல கடிச்சு பார்த்தார், நல்லா இருக்கா, சுவையா இருக்கா, சுவையா இருக்கு. தேக்க மரத்து இலை எடுத்தார், துப்பினார், கையில வச்சுக்கிட்டார். இதுதான் சிவபெருமானுக்கு நைவேத்தியம். வாயில வச்சு கடிச்சு பார்த்து நல்லா இருந்தா முழுங்கிடுவோம். விடுவோமா? விடுவோமா? துப்பி வச்சுட்டாராம். இனியவைகளை தேக்கில இட்டார். காடனும் நாணனும் பார்த்தார்கள். இவன் மயங்கி விட்டான், மயலுற்றான். இறைச்சியை அதுக்கி பார்த்துட்டு துப்புறானே, அதை விழுங்கவில்லை வேணும், பசியோட இருந்து சாப்பிடாம போறானே. தேவுமால் கொண்டான். போய் தேவராட்டிய கூட்டிக்கிட்டு வருவோம், இவங்க அப்பாவுக்கு சொல்லுவோம், இவன் இனிமே நமக்கு வரமாட்டான், ஒத்து வரமாட்டான். நாணனும் காடனும் புறப்பட்டார்கள் அப்பா பார்க்க. இவனுக்கு கவலையே இல்லை. வந்தாங்க, பேசின ஒன்னும் காதுல கேட்கல, எதுவுமே கேட்காது. எல்லாம் குடுமித்தேவர் குடுமித்தேவர் குடுமித்தேவர். ஒரு கையில வில்லும் அம்பும், ஒரு கையில அந்த ஊன் எச்சில், வாயில மஞ்சன நீர். ஆமா, பூவுக்கு என்ன செய்யறது? முதல்ல பூவை எடுத்து தலையில சொருகிட்டான், சரியா போச்சு.